அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். யாரெல்லாம் வேதனையோடு, கவலையோடு, பாரத்தோடு இருக்கிறீங்களோ உங்களை கர்த்தர் இந்த நாளில் பலப்படுத்துவாராக. ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் செய்து உங்களை விடுதலை ஆக்கும்படியாக கர்த்தருக்குள்ளே வாஞ்சிக்கிறோம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் ஒரு அருமையான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லப்படுகிறது. உம்முடைய ரட்சிப்பின் கேடகமாகிய எனக்கு தந்தீர் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா சொல்லுகிறதை பார்க்கிறோம். எப்போ சொல்றாருன்னு சொன்னா, இந்த அதிகாரத்தினுடைய முதல் வசனம் இப்படியா சொல்லுகிறது: கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி ரட்சித்த போது பாடின பாடல் என்று சொல்லி பார்க்கிறோம். ரட்சிப்பின் கேடகம் என்று சொன்னால், ஒருவேளை இன்னைக்கு உலகத்துல நிறைய பேர் என்ன பண்றாங்க, ரட்சிக்கப்பட்ட அனுபவம் இருக்கிறதா என்று சொல்லி கேட்கிறத பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ரட்சிப்பின் அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற வார்த்தையை கேள்விப்படுகிறோம். என்னன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நமக்கு ரட்சிப்பு வருகிறது. இயேசு உண்மையாகவே சிலுவையில எனக்காக மரித்து மூன்றாவது நாள் என்னுடைய பாவங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்திருக்கிறார் என்று சொல்லி நீங்க விசுவாசிக்கும் போது இந்த ரட்சிப்பை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். இந்த ரட்சிப்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், கேடகமாய் இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். இந்த ரட்சிப்பின் கேடகம் என்று சொன்னால், ஒருவேளை கேடகம் என்று சொன்னால் யுத்தத்திற்காக பயன்படுத்துகிற ஒரு கருவி. அந்த கருவி வந்து கேடகம் வந்து எதெல்லாம் தாக்க வருகிறதோ அந்த தாக்க வருகிற ஈட்டியை, கத்தியை, மற்ற ஆயுதங்களை தடுக்கிற அந்த கருவிக்கு பெயர் தான் கேடகம். அப்போ உங்களை தாக்குகிற இந்த பொல்லாத உலகத்துல இருந்து உங்களை தாக்க வருகிற எல்லா காரியத்திலிருந்தும் ஆண்டவர் உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார். ரட்சிப்பு என்கிறதான கேடகத்தை தருகிறார். இந்த ரட்சிப்பு இந்த உலகத்தின் பாவத்துல இருந்து பொல்லாத சாபத்துல இருந்து, பிசாசின் கேடுபாடுகள்ல இருந்து, பலவிதமான போராட்டங்கள்ல நீங்கள் நான் அகப்படும் போது ஆண்டவர் ரட்சிப்பின் கேடகத்தினால நம்மை பாதுகாப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆகையினால இந்த ரட்சிப்பின் கேடகத்தை பத்திரமா பாதுகாத்து ஆண்டவருக்குள்ள நீங்க விசுவாச வாழ்க்கையில உறுதியாக இருக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க. ஆண்டவர் ரட்சிப்பின் கேடகமாக உங்களோடு கூட இருக்கிறார். ரட்சிப்பின் கேடகத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். அதுல நீங்க உறுதியாய் நில்லுங்க. விசுவாசத்துல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. தாவீது சொன்னது போல ரட்சிப்பின் கேடகத்தை அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.